ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு வீடுன்னா அது எப்பவும் செல்வ வளத்தோடு இருக்கணும். வெறும் பணம் காசு மட்டும் இருந்தால் அதுக்கு பேர் செல்வ வளம் இல்லை. ஒரு வீடுன்னா அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் தீர்க்க முடியாதுங்கிற மாதிரியான நோய் நொடி இருக்கக்கூடாது. எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். தன தானியத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. நன்னா பசி எடுத்து சாப்பிடணும். முக்கியமாக படுத்தா எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்துமையாக இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்தது தான் செல்வ வளம். இதைத்தான் ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறோம். இது எல்லாம் நமக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னா அதுக்கு முதல்ல பணம் வேணும். இந்த செல்வ வளமெல்லாம் ஒரு துளி கூட குறையாம படிப்படியாக உயர்ந்துட்டே போகிறதுக்கு இந்த சின்ன விஷயத்தை செஞ்சால் போகிறோம். நம்ம எல்லாரோட வீட்லேயும் அரிசி கொட்டி வைக்கிறதுக்காக ஒரு ட்ரம்மு இல்லை அரிசி பானைன்னு ஏதாவது ஒரு கண்டெய்னர் வச்சுருப்போம். அதில் எப்பவும் அரிசி நிறைஞ்சு இருக்கணும். சுத்தமாக தொடச்சி எடுக்கிற அளவுக்கு காலியாக்காமல் அந்த அரிசி பானை எப்பவும் நிறைஞ்சு இருக்கா மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மாசத்தோட முதல் நாள் இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மஞ்சள் துணியில் ஒரே ஒரு மஞ்சளும் 3 நாணயங்கள், அது 1 ரூபாயோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ எதுவாக இருந்தாலும் 3 நாணயங்கள் எடுத்துக்கணும். 5 ஏலக்காய், இந்த மூணையும் வச்சு முடிச்சு போட்டு அரிசி வச்சிருக்கிற கண்டெய்னரில் அடியில் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுடணும். இதனால் அந்த வீட்டில் செல்வம் பெருகுங்கிறது ஐதீகம். மாதம் மாதம் இந்த 3 பொருள்களை மாற்றணும். புது மஞ்சள் வச்சுட்டு பழைய மஞ்சளையும் ஏலக்காயையும் சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். அதில் புதுசாக 3 காசை வச்சுட்டு பழைய காசை ஏதாவது கோவில் உண்டியிலையோ இல்லை அர்ச்சனை தட்டுலையோ பிரார்த்தனை பண்ணிட்டு போட்டுடலாம். இதை நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தால் நம்ம வீடு செல்வ செழிப்போடு மாறும். இதெல்லாம் காலங்காலமாக செஞ்சுட்டு வர விஷயந்தான். நடுவில் இதையெல்லாம் நிறைய பேர் மறந்துட்டா. நம்பிக்கை தான் வாழ்க்கை. இதெல்லாம் நிச்சயமாக மூட நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கிறவா செய்யலாம். அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.